கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஆண்டவர் இன்றைக்கு சீக்கிரத்தில் உனக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அதை நம்ம விசுவாசிக்கணும். எல்லாருக்கும் என்ன எதிர்பார்க்கிறோம்? சீக்கிரமாக எல்லாம் நடந்துடணும். என் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் சீக்கிரமாக நடந்துடணும். இந்த வியாதி சீக்கிரத்தில் குணமாயிரணும். வீடு கட்டுகிற காரியம் சீக்கிரம் நடந்திரணும். எல்லாமே சீக்கிரமாக முடியணும். என் வாழ்க்கை சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கணும் என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம் அல்லவா? அதற்கு ஆண்டவர் சில காரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது விடியற்கால வெளிப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே உன்னை காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? அப்பொழுது என்று சொல்லி அந்த 8வது வசனத்தில் ஆரம்பம் பண்ணுகிறார். அப்போது நான் ஒரு கேள்வி கேட்கணும், எப்பொழுது நம்முடைய சுக வாழ்வு துளிர்க்கும் என்றால், அந்த ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 58ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்திலெல்லாம் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உபவாச ஜபத்தை குறித்து, அதனுடைய வலிமையை குறித்து, எப்படிப்பட்ட உபவாசத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த உபவாச ஜபம் நாம் எப்படிப்பட்ட உபவாசமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு பதில் தருவார் என்பதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில வார்த்தைகளை இந்த காலை வேளையில் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டில் சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் அல்லவோ இருக்கிறது எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்கிறார். எனக்கு உகந்த உபவாசத்தில் இருக்கணும். இப்படிப்பட்ட உபவாசத்தை நீ செய்யணும், இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உன் சுக வாழ்வு துளிர்க்கும்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் வைத்த நிபந்தனையை நம்ம செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் பண்றது கிடையாது, உபவாசம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாளாவது உபவாசம் பண்ணுகிறீர்களா என்று சொன்னால் வேலை வேலை பிஸி, என் சரீரத்துக்கு என்னென்ன சுகர் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, என்னால உபவாசம் இருக்க முடியாது என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? நமக்கு கிடைக்கிற காலத்தை எல்லாம் தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம்.
அப்பொழுதுனா அந்த உபவாசத்தில் இருந்தால் தானே, உபவாசத்திலிருந்து தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்தால் தானே, தேவன் எதிர்பார்க்கிற அந்த உகந்த உபவாசத்தில் இருந்தால் தானே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம எனக்கு சீக்கிரத்தில் எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஆண்டவர் சொன்ன நிபந்தனையை விட்டு விடுகிறோம். இன்றைக்கி நீ நிபந்தனையை செய்வானா உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்குன்னு ஆண்டவர் பேசுகிறார். நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற, நடக்கலைன்னு நினைக்கிற, இன்னைக்கு நடக்கணும்னு சொல்கிறாரு. நான் சொன்ன நிபந்தனை நீ செய்வாயா என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புக்கு உன்னை அர்ப்பணித்தால் நிச்சயமாக உன் சுக வாழ்வு துளிர்க்கும். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய சுக வாழ்வு ஆண்டவரை சீக்கிரத்தில் துளிர்க்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென்.